எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இன்னும் ஒரு பத்து நாளைக்கு அப்படி இருந்தாவே நம்ம திராட்சை பழம் ஃபுல்லாக பழுத்துடும். இப்போவே ஒன்று ரெண்டு கொத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா பழம் பழுக்க ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஆனால் நம்ம நேரமாக என்னன்னு தெரியல, இந்த குரங்கு வந்துட்டு அந்த பழுத்த பழத்தெல்லாம் பறிச்சிடுச்சு. கூடவே ஒன்று ரெண்டு காயுமே கடிச்சு போடுது, வேஸ்ட்டு பண்ணிடுச்சுங்க இன்றைக்கி. இத்தனைக்கும் இது மட்டும் இல்லை, நான் வந்துட்டு அந்த குரங்கு சத்தம் கேட்குதேன்னு சொல்லிட்டு கீழேருந்து மேலே வந்து கதவு திறந்ததும் பார்த்தீங்கன்னா என்னை கடிக்கிறதுக்கு மேலவே வருது. நானே பயந்துட்டேன். இந்த மாதிரி ஒன்று ரெண்டு பழுத்து இருக்குது. நிறைய கொத்துல பார்த்தீங்கன்னா பழுத்திருக்கு. ஒரு ரெண்டு மூணு கொத்து ஃபுல்லாகவே பழுத்துருந்துச்சி. நான் வீடியோவுமே எடுக்கலை. சரி ஒட்டுக்கு நம்ம வீடியோ எடுத்துப்போம், நல்லா பழுக்கட்டும், பழுக்க பார்த்து ஒட்டுக்க ஒரு வீடியோ எடுத்து போட்டுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இருந்தா, இத்தனைக்கும் இங்கே காவல் எந்த நேரமும் இங்கே தாங்க இருப்பேன். மதிய டைமில் மட்டும்தான் இருக்க மாட்டேன். மதிய டைமில் வந்துட்டு குரங்கு வராது. சரி திரும்ப சாயங்காலம் ஒரு மூணு மணி போலெல்லாம் குரங்கு வர ஸ்டார்ட் ஆகிடும்னு சொல்லிட்டு ரெண்டரை மணிக்கெலாம் மேலே வந்தேன்னா கதிரை ஸ்கூல் விட்டு வந்தால் தான் அவனை உட்கார வச்சுட்டு நான் திரும்பவும் கீழே போயிட்டு என்னுடைய வேலையை பார்ப்பேன். இப்படி காவல் காக்கும்போதே இந்த குரங்கு கிட்ட என்னால் முடியலங்க. அதனால் இந்த இருக்கிற காயெல்லாம் கட் பண்ணிவிடுவோம். இந்த மாதிரி சாம்பல் பூத்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் அது பழுக்குமா இல்லை பழுக்காதா என்ன ஆகுன்னு தெரியல. இதுக்கு மேலே என்னால் காவல் காக்க முடியல. குரங்கு என்னை கடிக்க வந்தது எனக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. அதனால் இந்த மண்பானையில் நம்ம கட் பண்ணி வைப்போம். சாம்பல் புத்த மாதிரி இருக்குது. அப்போல்லாம் எங்கள் பாட்டி வந்துட்டு இந்த மண் சட்டியில் வந்துட்டு மாங்காய் பழுக்க வைக்கிறதுக்கு இந்த மாதிரி மண் சட்டியில் தாங்க அது அப்படியே ஒரு மாதிரி செவந்த மாதிரி, அதாவது மேலே சாம்பல் பூத்த மாதிரி ஆன உடனே வந்துட்டு அதை கட் பண்ணி பழுக்க வைப்பாங்க. நல்லா பழுத்துக்கும். சரி நம்ம இந்த திராட்சை பழமும் அதே மாதிரி மண் சட்டியில் பழுக்க வச்சு பார்ப்போம், பழுக்குதா என்ன ஏதுன்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு இன்றைக்கி இதை கட் பண்ண போகிறேன். மனசே கேட்கல கட் பண்ணுறதுக்கு. ஒரு நாலஞ்சு கொத்து பழுத்து இருந்தும் என்னால் ஒரு பழம் கூட நான் சாப்பிட்டு பார்க்க கிடையாது. எனக்கு அதை கிள்ளணுன்னாவே சரி ஒட்டுக்க இருக்கட்டுமே அப்புறம் பார்த்துக்கலாம், அழகாக இருக்குது இல்லை ஒட்டுக்க இருக்கட்டும் அப்படின்னே விட்டேன். கடைசியில் நான் ஒன்று சாப்பிட்டு கூட பார்க்க முடியாமல் அந்த குரங்கு பிரிச்சிடுச்சு. இதை விட்டேன்னா கண்டிப்பாக அந்த சாப்பிட்ட டேஸ்ட்டுக்கு டெய்லியுமே வரும். அதனால் நம்ம இதை கட் பண்ணி வைப்போம், பழுக்குதா என்ன ஏதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் கதிரும் அதை கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பாருங்கள் இப்படி தான் இருக்குது. இது பழுக்குமா என்ன ஏதுன்னு ஏதாச்சும் தெரிஞ்சவங்க யாராச்சும் இருந்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பழுக்குமா என்னன்னு தெரியல, கே மனசே கேட்கல. இருந்தாலும் அறுத்து வச்சுருக்கோம் நானும் கதிரும். ஒரு ஃபுல்லாக கிடையாது, ஃபுல் காய் எல்லா காயும் அறுக்க கிடையாது. ஒரு கொஞ்சம் மட்டும் நல்லா இந்த மாதிரி நல்லா சாம்பல் பூத்த மாதிரி இருக்கிறத மட்டும் அறுத்து வச்சுருக்கோம். மிச்சப்படி கொஞ்சம் காய் விட்டுருக்கோம். ஆனால் அந்த கொஞ்சம் காயுமே லாஸ்ட்டாக பாருங்களேன் இந்த குரங்கு என்ன கித்தாப்பதி பண்ணி வச்சுருக்குன்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக வீடியோ போட்டிருப்பேன்.
பாருங்கள் என்ன பண்ணியிருக்கோன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி தேவையானதெல்லாம் இந்த மாதிரி சாம்பல் பூத்து இருக்கிறது எல்லாத்தையுமே நானும் கதிர் கட் பண்ணிட்டோம். அதுவும் எங்கள் ஏரியாவில் ஒரு ராஜா குரங்கு இருக்குது பாருங்கள். அந்த குரங்குக்கிட்ட கண்டிப்பாக நம்மளால் முடியாதுங்க. அது என்னை கண்டா எப்படி இருக்குமோ தெரியல அந்த குரங்குக்கு. நான் கோலை வச்சுட்டு ஏன்னா கூட என் மேலே பாய்ஞ்சு வருது, கடிக்கிறதுக்கு வர மாதிரி வருது. எனக்கு அதனாலே பயமாயிடுது. சரி, அதனால் நான் கட் பண்ணிட்டேன். என்னால் இதுக்கு மேலே குரங்கு கிட்ட காவல் காக்க முடியல. நானும் கிட்டத்தட்ட மூணு மாதமாக இந்த பிஞ்சு விட ஸ்டார்ட் ஆனதுலேருந்தே இந்த குரங்குங்க எங்கே கடிச்சிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு மேலே வந்து வந்து ஒன்று நான் இருப்பேன், இல்லை கதிர் இருப்பான், பாப்பா யாரையாச்சும் பாப்பா பயப்படுவா ரொம்ப. அதனால் அவங்க தம்பி நான் மெயினாக நாங்கள் ரெண்டு பேரும் வந்து காவலுக்கு இருப்போம். எங்கேயாச்சும் வெளியில் போகிறோன்னா எங்கள் மாமியார்கிட்ட சொல்லிட்டு போவோம், அவங்க போயிட்டு பார்த்துப்பாங்க. அப்படி இருந்துமே எங்களால் முடியலங்க. இப்போ கட் பண்ணிகிட்டே இருக்கோம் பாருங்கள், இந்த குரங்குங்க வந்துடுச்சு. குட்டி குரங்குங்க தான் வந்துச்சு. நாங்கள் அப்படியே கோல் எடுத்ததுமே ஓடிடுச்சு. இதுவே பெரிய குரங்கு வந்திருந்தால் நாங்கள் ஓடி இருக்கணும். இந்த பழத்துக்கு வந்துட்டு நான் எதுவுமே வைக்கல. இல்லை ஏதாச்சும் வைக்கணும் அப்படின்னாலும் பழுக்கிறதுக்கு உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள், நான் வச்சு விடுறேன். அப்படியே தான் இந்த மண் சட்டியில் போட்டு நான் மூடி வச்சுருக்கேன். அது பழுக்குமா என்ன ஏதுன்னு தெரியல. இருந்தாலும் ஒரு டவுட்டாக தான் இருக்குது. இருந்தாலும் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஓரளவுக்கு பாருங்கள், கட் பண்ணதுக்கப்புறம் செடியே காலியாக இருக்க மாதிரி இருக்குது. ஓரளவுக்கு கட் பண்ணிட்டேன். இன்னும் ஒரு கால் பங்கு காய் இருக்குது. சரி, அது ரொம்ப பிஞ்சாக இருக்கே அப்படின்னு சொல்லி விட்டுருக்கோம். இவ்வளோ காய் வந்திருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோ போல் வருங்க. இது பழுத்து நம்ம எடை போட்டோம்னா கூட ரெண்டு கிலோ போல் வரும். இவ்வளோ காய் இருக்குது. இது எல்லாத்தையுமே அப்படியே வைக்கிறேன். பழுக்குமா என்னன்னு தெரியல. அப்படியே வச்சுட்டு நான் வந்துட்டு சரி வெளியில் கொஞ்சம் வேலை இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போயிட்டு வந்தால் திரும்பவும் இந்த குரங்குங்க என்ன பண்ணி வச்சுருக்கு அப்படிங்கிறத நான் போடுறேன் பாருங்களேன். இது வந்துட்டு ஷார்ட் வீடியோ தான் எடுத்திருந்தேன். திரும்பவும் இருக்கிற இந்த ஒன்று ரெண்டு காய் எல்லாத்தையும் பறித்து போட்டுருச்சுங்க. மனசுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நம்ம இவ்வளோ பாதுகாத்தும் நம்மளால் இதை பழுக்க வச்சு ஃபுல்லாக பழுக்க வச்சு அதை அறுக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. ஆனால் என்னால் முடியல. பாருங்கள், இவ்வளோ காயை பறித்து வச்சுட்டு இன்னும் ஒரு கால் பங்கு காய் இருக்குது அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா. நான் கொஞ்சம் வெளியில் போயிட்டு வர்றதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த குரங்கு திரும்ப வந்து ஃபுல்லாக காலி பண்ணி வச்சுருக்கு. ரொம்ப அறுத்து போட்டுருச்சிங்க. காயெல்லாம் கூட வீணாக நிறைய காய் அப்படியே கடிச்சு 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 ஃபுல்லாக போட்டு வச்சுருக்கு அங்கங்கே. மனசே கேட்கல. பார்க்கும்போது மனசுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. சரி என்ன பண்ணுறது, இதுதான் நடக்கணும்னு இருக்கு போல் அப்படின்னு விட்டுட்டேன். இந்த தக்காளி காய் மட்டும் தப்பிச்சிட்டு வருது. இதுவும் எத்தனை நாளைக்குன்னு தெரியல. இது காயாக இருக்கிற வரைக்கும் விடும் போல். பழுக்க ஸ்டார்ட் ஆச்சுன்னா இதையுமே பறிச்சிடும்.